Dargah என்று சொல்கிறார்கள். அவர்கள் ஜமாலுதீன் Auliya அவர்களுக்கு பணிவிடை செய்த ஒரு பெண்மணி என்று சொல்கிறார்கள். அதிலும் குறிப்பாக பாம்பு உருவம் எடுத்து பணிவிடை செய்தவர் அவர் என்று சொல்கிறார்கள் இந்த பகுதியில் வாழ்பவர்கள். வாருங்கள், இந்த தர்காவிற்குள் சென்று என்னவெல்லாம் அங்கே சிறப்புகள் இருக்கின்றன என்று தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, Trichy பாலக்கரையில் புதைந்து கிடக்கக்கூடிய அற்புதங்களையெல்லாம், இங்கே மறைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வரலாறுகளையெல்லாம் நம்முடைய Thandora Tamilan Islam சேனல் வழியாக இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த இடத்திற்கு உள்ளே வந்தவுடன் வருவது சற்று சிரமமானது. குனிந்து உடலை வளைத்து உள்ளே வர வேண்டும். வந்து நுழைந்தவுடன் ஆயிரம் ரோஜாக்களின் மனம் இங்கிருந்து எழுந்ததை நாம் பார்த்தோம். இது மிகையில்லை. இந்த அறைக்குள் நுழைந்ததுமே ஒரு ஆயிரம் ரோஜாக்களின் மனம் இங்கிருந்து புறப்பட்டதை நாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடமாக இந்த இடம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு நம்மை சுற்றி சூழ்ந்திருக்கக்கூடிய கற்களின் குகைக்குள்ளே நாம் இருப்பதை போன்ற ஒரு தோற்றம். இது ஒரு கற்குகையாகவே இங்கு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நாம் வருகை தந்திருக்கக்கூடிய இந்த இடம் நாம் ஏற்கனவே பார்த்த நம்முடைய ஹசரத் ஜமாலுதீன் ஷா Valiyullah அவர்களுக்கு பணிவிடை செய்த ஒரு பெண்ணின் இருப்பிடம் இந்த இருப்பிடம். அவருக்கு பணிவிடை செய்த ஒரு பெண்ணுடைய அடக்கஸ்தலம் தான் இந்த இடம். இதுவும் பாலக்கரையில் தான் இருக்கிறது. இதை பற்றிய வரலாறுகளை நம்முடைய சௌபர் சாதிக் அவர்கள் இப்போது சொல்வார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினியவர்களே, இதற்கு முன்னம் காஜா பாபாவை பற்றி பார்த்திருப்போம், ஹஜரத் ஜமாலுதீன் ஷா மக்கானை பற்றி பார்த்திருப்போம். இன்று நம் இப்பொழுது நம்ம பார்ப்ப இருப்பது ஒரு இறைநேச பெண்மணி. அந்த இறைநேச பெண்மணியாகப்பட்டவர்கள் சையீதா ஹஜ்ரத் மக்கன் பிவி அம்மா அவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் கன்னிப்பெண் என்று சொல்லப்படுகிறது. வலிமார்கள் பலவிதம் என்று சொல்வார்கள். தராஜாக்கள் எப்படி நம் அமைத்திருக்கோமோ தராஜாக்கள் அவர்களை பொறுத்து இவருடைய வை என்று என்றால் மிருகங்களைப் போன்று உருவம் எடுக்கக்கூடிய ஒரு வலிமுல்லாவாக இந்த பெண்மணி இருந்திருக்கின்றார்கள். இந்த பெண்மணியின் பற்றிய இன்னொரு சிறப்பு என்னவென்றால், நம்ம ஏற்கனவே பட்ட காஜா ரஹமத்துல்லா அலிஹி ஜமாலுதீன் ஷா மக்கான் அவர்களுடைய பணிவிடைக்காக வைக்கப்பட்ட, அதாவது பண் பணிவிடை செய்த ஒரு பெண் அவர்களுடைய மகளாக இருக்கின்றார்கள். இவர்கள் இங்கு வரும் மக்களுக்கு நிறைய ஒரு அற்புதங்கள், அதாவது அற்புதம் சொல்வதை விட உதவிகள் நிறைய புரிந்திருக்கிற இறைவனுடைய கிருபையை கொண்டு. நீங்கள் நான் சொல்வது போல் இது பழங்காலத்து தர்கா என்று சொல்வதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்டால், நாம் பத்திரம் காட்ட தேவையில்லை, எதுவும் காட்ட தேவையில்லை, வந்து நுழைந்தாலே தெரியும். ஏனென்றால் நீங்கள் பார்த்திருக்கிற அனைத்துமே கற்களால் ஆகப்பட்டது, அதுவும் கருங்கற்களாக செதுக்கப்பட்டது. இதே நீங்கள் பார்த்திருக்கின்ற இந்த வடிவமைப்பானது பாறைகளிலே அந்த பூ போன்ற வடிவங்கள், அந்த எழுத்துக்கள் போன்ற அமைப்பில் அந்த காலத்தில் செய்யப்பட்டது. இந்த காலத்தில் இருக்குமா என்று கூட நம்ம சந்தேகம்தான். நம்ம பேசும்பொழுதே நம் ஒலியை எதிரொலிக்கும். இது வந்து சாதாரண செங்கல் சுவற்றில் நிகழாது. நம்ம பேசி கொண்டு இருக்கும் பொழுதே நம்மளுடைய உதடுகள் எலிகள் வந்து அலைவு என்பதை நாம் தெரிய வேண்டும். கூலிங்கான, அதாவது இயற்கை சார்ந்த ஒரு ஈரப்பதமான நிலையிலே வெயில் காலத்திலும் சரி மழை காலத்திலும் சரி இருக்கும் இந்த இடமாகப்பட்டது. இந்த தர்காவாகப்பட்டது அந்த ஜமாலுதீன் மக்கான் ஹுசைன் ரஹமத்துல்லாஹி பார்த்தோம் இல்லையா, அவங்களுடைய வரையிலால் அவங்க பின்தொடர்ந்து வந்து அவங்களுடன் வண்டி ஒண்டி வந்த அந்த பெண்மணியாக இருக்கின்றார்கள். ஒரு கன்னித்தன்மை வந்து கல்யாணமாகாத ஒரு இதாக இருக்கிறார்கள். பெண்கள் சார்ந்த விஷயங்கள், மனக்கோளாறுகள், வீட்டில் சண்டைகள், அந்த பெண் மாதவிடாய் சார்ந்தவைகள் மற்றும் க கர்ப்பம் சார்ந்தவைகள் மற்றும் என்னென்ன பெண்கள் சார்ந்த நோய்கள் இருக்குது, அதுக்கு பெண்களுக்கு இந்த கேஸ் பிடிக்கிற அந்த மாதிரி குழந்தை வரம் இல்லாதவர்கள், அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் ஒரு தாயாக கன்னித்தன்மை இருந்தாலும் அவர்களுக்கு இவர்கள் தாயாக இருந்து அதை செய்வார்கள் என்பதில் எந்த ஒரு நிச்சயம் மாற்று கருத்து இல்லை. ஏனென்றால் ஒரு பெண்மணி வந்து எந்த கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பெண்மணி வந்து பல பத்து வருடங்களுக்கு முன்னாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் வந்து இருக்கும் பொழுது நான் முத்தவழி வந்து பார்க்கும்போது முத்தவழி வந்து துவா செய்யணும்னு சொன்னாலும் இந்த தர்காவை பார்க்கிறார்கள். முத்தவழி வீட்டுக்கு வரும் பொழுது சில நியத்து செய்துட்டு போய் உங்களுடைய எல்லாருடைய இந்த இளைஞச பெண்மணியின் பொருட்டால் எனக்கு இந்த ஒரு குழந்தை அமைந்து விட்டால் உங்களுக்கு செய்ய வேண்டியதை நான் செய்கிறேன். அதே போல் வந்து போறார்கள், போய் ஒரு ஒரு இதில் குழந்தையுடன் வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு வரும்பொழுது அவர்களிடம் கேட்ட பொழுது சொல்கிறார்கள், என்ன மாதிரி விஷயம் என்று கேட்ட பொழுது, இந்த மாதிரி நியத்து போயிருந்தால் நடந்து விட்டது, அந்த அம்மா வந்து துவா பரக்கத்தை கொண்டு என்ன செய்வீங்க, உங்களோட நீச்சை என்ன செய்வீங்க செய்யுங்கன்னும் போது இந்த அம்மாவுடைய மஜார் செழிப்பையும் மேலே இந்த மனோரா வந்து பூக்களாலே அலங்கரித்தால், பூ பந்தலாலே அலங்கரித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். மற்றும் எப்பொழுது தாரா ஜமாலுதீன் மக்கான் ஹுசைனி ரஹமத்துல்லா அலி தர்காவில் சந்தனம் நடக்குமோ, சந்தன குடம் நடக்கும், அப்பொழுது இந்த அம்மாவுக்கும் சேர்த்து தனித்தனியான ஒரு குடத்தில் சந்தனம் கொண்டு வரைக்கப்பட்டு கலிஃபாவை நம்மாலும் நம்முள்ள பொதுமக்கள் பெ ஆண்களுக்கு அனுமதி கிடையாது இந்த இடத்தில். நிர்வாகத்தினர் அவங்க அனுமதித்தவர்களை தவிர்த்து அவங்க அனுமதி இல்லாமல் யாரும் உள்ளே நுழைய முடியாது. ஏனென்றால் எத்தனையோ பேர் ஒல்லியாக இருந்தாலும் குண்டாக வர முடியாது. அவர்கள் இதுவரையும் வருவார்கள், வரும் என்ற ஆசையோடு வருவார்கள், உள்ளே நுழைந்து வர முடியாது. அவர்கள் மனத்தை மாற்றி விட்டுருவார்கள். அவர் மனசிலே உள்ளத்தை அறிவர் தான் சேகுமார்கள் வலிமார்கள். அவங்களுக்கு தெரியும் யார் இந்த இடத்தில் நுழையணும், அனுமதி இருக்கிறது, உத்தரவு இருக்கிறது என்று. அப்படிப்பட்ட ஒரு சீதேவியாக, சீமாட்டியாக, சீதேவி சீமாட்டி என்பதற்கு சீமானின் சீமானின் கோமானின் செல்லமாக இருந்த நாயகி தான் இந்த இறைநேச பெண்மணி. இவர்களை பற்றி சொல்லுமானால் அந்த இரண்டு நாயகர்கள் கோமான்கள் காஜா ஜமாலுதீனுடைய பணிவிடைக்காக வந்தபோது ஒழு செய்வதற்கு தண்ணி கொண்டு போவார்களாம். அந்த தண்ணி கொண்டு போகும்பொழுது பாம்பு ரூபத்தில் செல்வார்களாம். பாம்பு ரூபத்தில் அந்த செம்பு, அந்த பித்தளை செம்பு என்று சொல்கிற அந்த ஒழு செய்வதற்கான தண்ணியை கொண்டு சென்று கொடுத்து அவர்கள் ஒழு செய்வதற்காக உணவுகள் சமைத்து செய்கிற ஒரு பெண்மணியாக இருந்து இவர்களும் ஒரு தன் தன் நிலையை தன் ரப்பை அறிந்த ஒரு நோக்கில் இருந்து வாழ்ந்த பெண்மணியாக கூறப்படுகிறது. இன்னும் இந்த இடத்திலே இந்த தாயாருடைய என்ன சொல்லுவாங்க, அவங்களுடைய தஜாலை, அவங்களுடைய கராமத்துகள் நிகழ்கிறது. இரவு நேரங்களில் தாயாருடைய வாசனை அடிக்கிறது, அவங்களுடைய நினைவுகள் கனவுகள் மூலம் வெளிப்படுகிற மக்கள் இந்த இடத்துல வந்து வாசி உங்கள் கனவில் இருந்து விளக்கம் தருகிறார்கள் என்று இன்னும் மக்கள் சொல்லும்பொழுது நம்மளுக்கு ஆர்வமாக இருக்கிறது கேட்கவும் மட்டும் இல்லாமல் இன்னும் அதிக அதிகம் மக்கள் ஜியாரத் செய்ய வருவார்கள் என்று. ஏன்னா இப்பொழுது நம்ம எடுத்து நம்ம செய்து உங்களுக்கு தெரியும், எடுத்து ஒரு வருடம் ரெண்டு வருடம் சந்தல் முடிஞ்சிருக்கு இன்ஷா அல்லாஹ். இதை பார்ப்போம், நீங்களும் இந்த தாயானின் துவா பரக்கத்தை பெற்றுக்கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ். நம்ம தர்கா ஜமாலுதீன் பக்கம் பக்கத்திலே அமைந்துள்ளது. அனைவரும் எளியோர் அனைவரும் வந்து துவாவினை பெற்று செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அவர் சொன்னது போல் இந்த இடத்திற்குள் அவர்கள் அனுமதித்தவர்களை தவிர வேறு யாராலும் நுழைய முடியாது என்று சொன்னார். உண்மைதான். ஆனால் வரும்போதே நம்மை வரவேற்பது போல் கும்மென்று ஒரு ரோஜா மலரின் வாசம் இங்கிருந்து புறப்பட்டு வந்தது. நான் இவர்களை கேட்டுக்கொண்டு அதை சொல்லவில்லை. உள்ளே நுழைந்த உடனே எனக்கு என்ன மனதில் பட்டதோ அதை சொன்னேன். அவர்கள் சொல்கிறார்கள், அப்படி வரும்போது இந்த இங்கிருந்து ஒரு மனம் புறப்படும் என்று அவர்கள் சொன்னார்கள். நம்முடைய சௌபர் சாதிக் அவர்கள் சொன்னார்கள். உண்மையிலேயே அல்லாஹ் தான் இருக்கிறான், தன்னுடைய இறைநேசர்களை இன்னமும் அவன் தன்னுடைய நெஞ்சுக்குள் கல்புக்குள் வைத்திருக்கிறான் என்பதுதான் உண்மை. தன்னுடைய போர்வைக்குள் வைத்திருக்கிறான் அவர்கள் எல்லாம் அந்த இறைநேசர்களை. இந்த இறைநேச பெண்மணியின் இந்த அற்புதமான இந்த இடத்திற்கு நாம் வந்து தர்பாரில் நின்று கொண்டிருக்கிறோம். இங்கிருந்து பேசும்போது என் குரல் பல மடங்கு எதிரொலிப்பதை நான் பார்க்கிறேன்.
உண்மையிலேயே இவையெல்லாம் இந்த இடத்தின் சிறப்புகள். முழுக்க முழுக்க கற்களால் கட்டப்பட்டிருக்கிறது. ஆண்டுகள் கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகள் கடந்த பின்னும் அந்த இடம் அப்படியே இருக்கிறது என்பதுதான் சிறப்பு. உண்மையிலேயே இது போன்ற இடங்களுக்கு நீங்கள் வந்து இந்த ஜியாரத் செய்துவிட்டு செல்ல வேண்டும். அப்போதுதான் Islam தமிழகத்தில் எந்த அளவிற்கு இவர்கள் மூலமாக வளர்ந்திருக்கிறது என்பதெல்லாம் நமக்கு தெரிய வரும். மிகப்பெரிய வரலாறு. வரலாறுகள் ஒரு நொடியிலோ ஒரு நாளிலோ சில மணி நேரங்களிலோ நிகழ்ந்து விடுவதில்லை. வரலாறுகள் நிச்சயமாக பல ஆண்டு காலகட்டங்களை கொண்டவை. இந்த வரலாறுகளை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் Thandora Tamilan Islam சேனலில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.